அது எங்களுக்கென்று ஆள் இல்லை, எங்களுக்கென்று குரல் எழுப்பவோ எங்களுக்கென்று ஆதரவா கை நீட்டவோ யாருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை தேசிய இனத்தின் மக்களாக நாங்க நிக்கிறோம். அதனால இருக்கிற அதிகாரம் எனக்கு எதிரான அதிகாரமா, எனக்கு என் இனத்திற்கு துரோகம் செய்கிற அதிகாரமா இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த நிலைமை. போராட ஒரு இடம் இருக்கா? எங்க ஆளே நடமாட்டம் இல்லாத அங்க போய் கத்திக்கிட்டு போடாங்கிறேன். இப்படிதான் RSS பேரணிக்கு அனுமதி கொடுத்தீங்களா? நீங்க கூட்டம் நடத்தினா இந்த சிவானந்த காலனி இந்த இடத்துல தான் போடுவீங்களா? இந்த சாலையில தான் போடுவீங்களா? அப்படிதான் போடுவீங்களா? எல்லாத்தையும் இழந்துட்டோம், கொன்று ஒழிக்கப்பட்டிருக்கோம். அதுக்கான நீதி உரிமையை கேட்டு கத்தி கதற கூட நின்னு போராட ஒரு இடமற்ற நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க அடிமை, கேவலமான அடிமை இன மக்களாக நாங்க இருக்கோம். அதான் கொடுமை. இது இந்த செத்து எலும்பு கூட பாக்குறத தமிழ்நாட்டுல.